இராணுவ வீரர்கள் வந்து அவங்க பணியாற்றுற இடம் வந்து அந்த அந்த கிளைமேட்டில் நீங்கள் ஒரு 2 மணி நேரம் நின்னீங்கனாலும் சோலி முடிஞ்சு போவீங்க. ஏன்னா அவங்க நிற்க வேண்டிய இடம் பயங்கர பனி பிரதேசத்தில் வசிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பாடியை வாமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு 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 அளவு கொடுக்குறாங்க. அது கியூட்டேனியஸ் வேசோ டைலட்டேஷன். அந்த உங்களுடைய அந்த இரத்த நாளங்களெல்லாம், தோலில் உள்ள இரத்த நாளங்களை கொஞ்சம் விரிவடைய வச்சுக்கிடும். குளிர் சுருங்க வைக்கும், இது விரிவடைய வைக்கும். அதனால் ஒரு ஒரு கவுண்டர் எஃபெக்ட் இருக்கனால அவங்க வந்து அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். ஓரளவுக்கு அவங்க உடல் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு அது தேவையாக இருக்குது அந்த இடத்துல, அந்த வேசோ டைலட்டேஷன் இருக்கனால. அதுக்கு அந்த 2 அவுன்ஸை தாண்டி போனீங்கன்னா மூளையில் வந்து ஹையர் ஃபங்க்ஷன் போயிடும். எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிற ஃபங்க்ஷன்லாம் போயிடும். மனுஷன் வந்து மிருகமாயிடுவான். பார்க்குறீங்களா, ரோட்டில் குறுக்க வரான்ல, டமார்னு அப்படி ஏ பார்த்து போடா, ஒரு மாதிரி வர்றான் அப்படின்னு நம்ம தூரே பார்த்துடலாம். ஏன்னா நரா சடார்னு குறுக்க சாடிடுவான், அந்த மாடு சாடுற மாதிரி. அதனால் அந்த ஹையர் ஃபங்க்ஷன் போயிடும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறலாம் இருக்காது. சும்மா ரோட்டில் இருந்து ஒன்று கடிச்சிக்கிட்டு நிற்பான், என்ன வேணாலும் பண்ணுவான் அவன். முதலாளிகிட்ட ரொம்ப பவ்யமாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். தண்ணியை போட்டு வந்தானா போவே அவன் வேலையை பார்த்துக்கிட்டு, இவர் பெரிய இவர் போயா கிறுக்கன் கண்ணா அவனான்னு திட்டிட்டு மறுநாள் காலைல வந்து, ஐயா ஏன் நேற்று ஏதோ பேசிட்டேன்னு சொன்னானுங்க, மன்னிச்சுக்கிங்க, மனசில் வச்சுக்காதம்மா. பிச்சைக்கார பயல்களுக்கெல்லாம் பெரிய வீரம் வந்துடும். அதனால் அது அந்த அந்த கிறுக்கு பற்றியெல்லாம் வந்துடும். அவன் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் அவன் அதில் அடிக்ஷன் ஆயிடுறான். அந்த மிலிட்ரியில் வேலை பார்க்குறவன் ஆல்கஹால் வந்து அடிக்ஷன் பொட்டன்சி உள்ளது. ஆல்கஹால், ஸ்மோக்கிங் எல்லாமே அடிக்ஷன் ஆனது. அது இல்லாமல் இருக்க முடியாது. அந்த பிரெயின் வந்து சரியாக வேலை செய்யாது. அதனால் அவனுக்கு கொடுக்குறான். அவன் அதிலே பழக்கப்பட்டுட்டான். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவனுக்கு இது போட்டு ஆகணும். கொஞ்சம் கொஞ்சம் அவன் வந்து கொஞ்சமாக தான் குடிப்பான். அதிலே பழகுனவன் குடிச்சிட்டு வேலை பார்க்கணும். சும்மா குடிச்சிட்டு குப்பரை அடித்து படுக்க முடியாது. அங்கே மிலிட்ரியிலலாம் படிக்க முடியாது. தொலைச்சி போடான்னு தொலைச்சி பெண்டை கலட்டிடுவான். அதனால் அவன் அந்த அளவோடு அவன் குடிக்கிறதுக்காக வேண்டி, அவன் உடல்நிலையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டி அளவோடு குடிக்கட்டும்னு சொல்கிற வேண்டி ஹையர் எண்டில் உள்ள மதுவை கொடுக்குறான். இவனுங்க அங்கேருந்து வந்த பிறகு நான் ஒரு டிசிப்ளின்டு லைஃபோடு இருக்க மிலிட்ரிக்காரன் என்ன பண்ணுவான், அது வாங்குவான், கரெக்டாக அவன் குடிப்பான், அவன் வேலையை பார்ப்பான், ஏதாவது ஒரு ஜாபில் சேருவான், ஒரு செக்யூரிட்டி ஜாபில் வேலை சேருவான், பண்ணுவான். சரி, அவன் நிறையா கொடுக்குறான்னா அது வாங்கி அது குறைஞ்ச ரேட்டு கிடைக்கும், அதனால் விற்கிறான், அவ்வளோதான். கவர்மெண்ட் கொடுக்குறான்னா அது இதுதான் காரணம். அங்கே அவன் வேறு வழி கிடையாது. அவன் இருந்து அந்த சூழலில் அவனுக்கு குடிச்சே ஆகணும், குறைவாக குடிப்பான். அவனுக்கு வெளியில் வந்து இங்கே வந்த பிறகு வாங்குறதுனாலே ரொம்ப காஸ்ட்லி ஆகக்கூடாது. அவன் நாட்டுக்காக உழைச்சவன், அவனுக்குரிய மரியாதையை கொடுத்து அவனுக்கு தண்ணி கொடுக்குறான். இந்த மரியாதை கட்ட பயலுக்கு அதை வாங்கி குடிச்சு விட்டு கூப்பரை அடித்து படுத்துக்கிட்டு ரோட்டில் குறுக்கே நெடுக்கே வந்துக்கிட்டு. அதனால் இதான் காரணம். தான் கவர்மெண்ட்டே கொடுக்குற காரணம் இது. ஏன்னா நமக்கு நாட்டுக்கு உழைச்சவனை அவனை அதிலே அடிமை ஆக்கிட்டோம். அதனால் ஏழியராகவே ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்க. அவன் நாட்டுக்காக தியாகம் பண்ணவன் அவனுக்கு இந்த காரணத்துக்காக தான் கொடுக்குறானே தவிர தண்ணி அடிக்கணுங்கிறதுக்காக கொடுக்கறது இல்லை. நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கக்கூடாது.